டெல்லியில் தமிழக விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தப்படும் என்று கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் அறிவித்துள்ளது. திருப்பூரில் கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தின் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அச்சங்கத்தின் மாநில தலைவர் பொன்னுசாமி, டெல்லியில் கடந்த 15 நாட்களாக தமிழக விவசாயிகள் நடத்தி வரும் போராட்டத்தை மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை எனவும் மத்திய அரசு அறிவித்துள்ள நிவாரணம் விவசாயிகளுக்கு போதவில்லை என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழக முதலமைச்சரை இன்னும் ஒரு வாரத்தில் சந்திக்க உள்ளதாகவும் பொன்னுசாமி கூறினார்.
15 நாள் உண்ணாவிரதம் இருந்தவர்களை ஒரு மனித ஆறுதல் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த இருந்த ஒரு வசதி வாய்ப்பு பண்ணி அனுப்பி வைக்கிறது இது ஜனநாயக மரபு. இதை செய்யாமல் இருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு எங்கேயோ இருந்து வேறு மாதிரி விவசாயிகளை கேவலப்படுத்தி வருகிறார்கள். அதை கைவிடணும். அப்படி ஒரு நாள் கைவிட விட்டால் கட்சிசார்பற்ற தமிழக விவசாய சங்கம் தமிழகம் முழுவதும் மாபெரும் போராட்டத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை மத்திய மாநில அரசுகளுக்கு உண்டு என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.